அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜோதிட சாஸ்திரத்தில் சுக்கிரனுக்குன்னு ஒரு முக்கியத்துவம் இருக்குங்க. சுக்கிர பகவானினுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது கிரகங்களில் முக்கியமான ஒரு பெயர்ச்சி அப்படின்னு கூட சொல்லலாம். சுக்கிர பகவானினுடைய பெயர்ச்சியானது சிம்ம ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது அப்படிங்கிறத பற்றின விரிவான விளக்கத்தை தான் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது குரு பகவான் அப்படின்னு சொன்னால் கடவுள்களுக்கு அதிபதிங்க. அதே மாதிரி சுக்கிர பகவான் அப்படின்னு சொன்னால் பேய்களின் அதிபதி அப்படின்னு கூட சொல்லலாம். இது அன்பு, பொருள்சார் வசதி, ஆடம்பரம், இன்பம் மற்றும் மகிமை ஆகியவற்றை குறிக்கிறது. தற்போது ஜூலை மாதத்தில் ஒரு முக்கியமான பெயர்ச்சியாக, கிரக பெயர்ச்சியாக சுக்கிர பகவானினுடைய பெயர்ச்சி நடைபெறப் போகிறது. இது சில ராசிக்காரர்களுக்கு தொழில் வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும், மிகவும் பயனுள்ளதாக அமையப்பெறும். அந்த வகையில சுக்கிர பகவான் ஜூலை ஏழாம் தேதி நான்கு பதினைந்து மணிக்கு கடக ராசிக்குள்ள நுழைகிறார். இந்த பெயர்ச்சியால தொழில பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்ற அதிர்ஷ்டத்தை அதிர்ஷ்டம் கிடைக்க பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாம வாழ்க்கையில அடுத்த கட்டத்திற்கு நகருவாங்க சில ராசிக்காரர்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த வகையில சிம்ம ராசியில பிறந்தவங்களுக்கு சுக்கிர பகவானினுடைய பெயர்ச்சியானது எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகிறது, அவர்களுக்கு சாதகமாக இருக்குமா, பாதகமான விளைவுகளை ஏற்படுத்துமா, அனைத்து விஷயத்திலையும் என்னென்ன சுகபோக பலன்கள் கிடைக்கப்பெறப்போகிறது அல்லது அசுப பலன்கள் கிடைக்கப்பெறப்போகிறது அப்படிங்கிறத விளக்கமாக நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சுக்கிர பகவானினுடைய பெயர்ச்சியானது சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய உற்றார் உறவினர்களிடையே சுமூக உறவு நீடிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பேச்சுக்களில் சற்று கவனமாக இருக்க வேண்டியது அவசியங்க. சிலர் வேண்டுமென்றே விஷம பேச்சுக்களை பேசுவாங்க. இது உங்களுடைய பண நஷ்டத்திற்கு காரணமாகவும் அமையலாம். அதே மாதிரி பெண்கள் வீட்டில் விதவிதமான உணவுப் பொருட்களை தயாரித்து குடும்பத்துடன் உண்டு மகிழ்ச்சி அடைவாங்க. கடந்த சில தினங்களாக உங்களுடைய நிம்மதியை கெடுத்த சில பிரச்சனைகள் மறைந்து இந்த காலகட்டத்தில் நிம்மதியான உறக்கம் காண்பீங்க. சிலருக்கு கண் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. சிலருக்கு கண்புரை அகன்று அறுவை சிகிச்சை மேற்கொள்ளவும் நேரிடலாம். அதே மாதிரி கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த சிறு சிறு மனஸ்தாபங்கள் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக அகல ஆரம்பிச்சிடும். சந்தோஷம் சிறகடிக்கும். சிலர் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு விதவிதமான பலகாரங்கள் உண்டு மகிழ்ச்சி அடைவீங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு நவீன சிகிச்சை மூலமாக குழந்தை பாக்கியம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி புதிய வேலை வாய்ப்புகள், புதிய தொழில்கள் சம்பந்தமான பேச்சுக்கள் வெற்றிக்கு வழிவகுக்கும். சிலருக்கு இடம் மாற்றத்தினால செலவுகள் உருவாகலாம். இருந்தாலும் நஷ்டமின்றி கையாளும் கிரகநிலை இருக்கிறது. சிலருக்கு இந்த காலகட்டத்தில் காதல் கைகூடும் அப்படின்னு கூட சொல்லலாம். பெண்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான காலமாக இந்த சுக்கிர பகவானினுடைய பெயர்ச்சி அமைய பெறப்போகிறது. தந்தை வழி சொத்துக்கள் சிலருக்கு கிடைக்க பெறுங்க. அது மட்டும் இல்லாமல் அதில் பிரச்சனைகளும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. அப்படிங்கிறதுனால நிதானத்துடன் நீங்கள் செயல்பட்டால் அதில் எந்தவித சிக்கல்களும் ஏற்படாது. சுமூகமான ஒரு தீர்வு தீர்வுக்கு வழிவகுக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அரசாங்க வழிகளில் மற்றும் த செய்தொழிலில் பார்த்தீங்க அப்படின்னா பணிகள் வாயிலான லாபம் அதிகரிக்கலாம். சொத்துக்கள் வாங்குறதுல விற்கிறதுல லாபம் உண்டாக பெறும். ஆரோக்கியமும் சிறப்பாகவே இருக்கும். சுற்றத்தார் வருகையும் நீங்கள் அவருடைய இல்லத்திற்கு செல்வதும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தலாம். பெண்களுக்கு வேலை பளு அதிகமாக இருக்கும் அப்படின்னாலும் கூட மகிழ்ச்சிக்கு எந்தவித குறைவும் இருக்காது. கடுமையான வாக்குவாதங்கள், வீண் சண்டைகள் தவிர்க்கிறதுனால உங்களுடைய மன அமைதிக்கு பங்கம் எதுவும் கிடையாது. சிலர் ஏராளமான பணம் சம்பாதிப்பீங்க. ஆனால் அதை சரியான வகையில் நிர்வகிக்கலை அப்படின்லனா அது ஆற்றில் கரைத்த பெருங்காயம் போல ஆகிடும். செய்யக்கூடிய தொழிலில் சிலருக்கு நிலையில்லாத நிலை உருவாகலாம். சற்று கவனமுடன் செயல்பட்டீங்க அப்படின்னா தொழில் பாதிப்பு எதுவும் ஏற்படாது. அதே மாதிரி ரியல் எஸ்டேட் வகையில் சிறந்த லாபம் ஒரு சிலருக்கு உண்டு. அதே சமயம் பிள்ளைகள் வழியில் செலவுகளும் இருக்குங்க. சற்று இறுகி பிடித்து செலவு பண்ண பாருங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் அசையா சொத்துக்கள் தாங்கள் பெயரில் வாங்குவதற்குண்டான வாய்ப்புகளும் இருக்கு. உங்களுடைய உடைமைகள் மீது கவனம் இருக்கட்டும். திருடு போக வாய்ப்புகளும் இருக்கு. உணவகங்களில் சமையல்ல பணியாற்றுவோர் சற்று ஜாக்கிரதையுடன் செயல்பட பாருங்க. வீண் கவலை சிலரை கவர்ந்து அதாவது கவர் சூழ்ந்து கொள்ளும். எதிரிகளால் தொல்லை வந்து சேரலாம். எதிலையுமே எச்சரிக்கையுடன் நீங்கள் செயல்படக்கூடிய பட்சத்தில் வீண் விரயங்களும் கவலைகளும் உண்டாகாது. சிலர் அரசாங்க ரீதியிலான கோபத்திற்கு ஆளாவாங்க. அதனால் அரசின் தட்டு சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டு நீங்கள் செயலாற்றுவது நன்மையை தரும். இந்த வாரத்தில் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா புதிய திட்டங்கள் ஒப்பந்தங்களை இந்த காலகட்டத்தில் தவிர்த்து விடுங்க. பெண்கள் தெய்வ வழிபாட்டின் வாயிலாக அமைதி காண்பீங்க அப்படின்னு கூட சொல்லலாம்.
அது மட்டும் இல்லாமல் எதிர்பார்த்த பண வரவு சுமூகமாக வந்து சேரும். ஏற்கனவே முயற்சித்த ஒப்பந்தங்கள், பணிகளில் உங்களுடைய கவனம் எப்பொழுதுமே இருக்கணும். இது உங்களுக்கு நிறைந்த லாபத்தை தரும். நீண்ட கால திட்டங்களை இந்த காலத்தில் கொஞ்சம் லை கொஞ்சமாக தள்ளி போட்டுருங்க. ஒரு இரண்டு மூன்று நாட்கள் இல்லை ஒரு வாரம் அந்த மாதிரி தள்ளி போட்டுருங்க. சிலருக்கு வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் உருவாகலாம். இதில் உங்களுக்கு விருப்பம் இல்லாமலும் இருக்கலாம். உங்களுடன் பழகியவர்களே உங்களை பற்றி புறம் பேசுவாங்க. ஜாக்கிரதையாக இருக்க பாருங்க. இது உங்களுடைய மனதில் ஒரு வருத்தத்தை ஏற்படுத்தும். திருமணத்திற்கு காத்திருக்கக்கூடிய இருவ இருவருளும், அதாவது ஆணாகட்டும் பெண்ணாகட்டும், இருவருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா திருமணத்திற்கான முயற்சிகள் இந்த காலத்தில் உண்டாக பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். சிலருக்கு பார்த்தீங்கன்னா திருமணம் நிச்சயமாகவும் வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்குது. இந்த காலத்தில் ஆதரவும் எதிர்ப்பும் கலந்தே இருக்குங்க. இந்த காலத்தில் பண வரவுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. புதிய முயற்சிகள் மட்டும் தற்சமயத்திற்கு வேண்டாம். அதே மாதிரி வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் ஒரு சிலருக்கு வரலாம். வெளியிடங்களில் அசுத்தமான ஆரோக்கியமற்ற சூழ்நிலைகளில் இருக்கக்கூடிய உணவு பதார்த்தங்களை தவிர்த்து கொள்ளுங்க. அதே மாதிரி உங்கள் எதிர்பால் இனத்தவர்களால் பிரச்சனைகள் உருவாக வாய்ப்புகள் இருக்குது. அப்படிங்கிறதுனால சற்று கவனமாக இருக்க வேண்டியதும் அவசியம். உங்களுடைய வாகனங்களில் செல்லும்போது ஓட்டும் போது மிக கவனமுடன் இருப்பது நல்லது. இதில் விபத்துக்களை முற்றிலும் தவிர்த்து கொள்ளலாம். மிகவும் சுறுசுறுப்புடன் இயங்க ஆரம்பிச்சிடுவீங்க. எதிரிகளை வெற்றி கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். பெண்களை பொறுத்த வரைக்கும் நினைத்த காரியத்தில் வெற்றிகள் உண்டாக பெறும். தொழில் சம்பந்தமாக கணவன் மனைவி வேறு வேறு இடம் என்று அப்படின்னு இருந்த நிலை மாறி ஒன்று சேரக்கூடிய ஒரு காலகட்டம். விரும்பிய இடத்திற்கு சிலருக்கு பணியிட மாற்றம் உண்டாகலாம். காதலர்கள் சந்தித்து தங்களுடைய உறவை மேம்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டம். சிலருக்கு உஷ்ணம் சம்பந்தமான உடல் உபாதைகள் ஏற்படலாம். சுய மருத்துவத்தை தவிர்த்து கொண்டு சிறந்த மருத்துவரை பெற சிறந்த மருத்துவரை அணுக பாருங்க, அதுதான் நல்லது. அதே மாதிரி காரிய தடை தாமதம் ஒரு சில நேரங்களில் உண்டாகத்தான் செய்யும். அதே மாதிரி குறுகிய காலத்திற்கு வெளிநாடு சென்று திரும்பக்கூடிய வாய்ப்புகளும் உருவாகலாம். பெண்கள் தங்களுடைய ஆரோக்கியத்தில் சற்று கவனமாக இருக்க பாருங்க. அதே சிறப்பான நிலை, மகிழ்ச்சியான நிலை இந்த காலத்திலையும் தொடரும் என்றாலும் சின்ன சின்ன பிரச்சனைகள் உருவாக்க செய்யும். அதே மாதிரி குடும்பத்தில் குதூகலத்திற்கு பஞ்சம் இருக்காது அப்படின்னு கூட சொல்லலாம். சிலர் தங்களுக்கு பிடித்த வாகனங்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. சிலருக்கு சிறு சிறு உடல் உபாதைகள் ஏற்படக்கூடும். இருப்பினும் கவலை கொள்ள வேண்டாம். இதுவரைக்கும் இருந்து வந்த மிக பெரும் பண பிரச்சனைகள், வழக்குகள், சொத்து பிரச்சனைகளுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கப்பெறும். இந்த காலத்தினுடைய முற்பகுதியில் கையில் பணப்புழக்கம் அதிகரிக்கலாம். பிற்பகுதியில் செலவுகளை குறைக்க வழி தேடுங்க.
பெண்களுக்கு கொண்டாட்டமான ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி வெளிநாட்டு பணி அப்படி இல்லைன்னா வெளிநாடு சம்பந்தமான உள்நாட்டிலேயே இருந்து பணியாற்றக்கூடிய யோகம் அமைய பெறலாம். இருந்தாலும் வீண் நகைச்சுவையை எதிர்கொள்ள வேண்டிய நிலை உருவாகத்தான் செய்யும். சிலருக்கு குடும்ப பிரச்சனை காரணமாக வேலையை விடக்கூடிய சூழ்நிலையும் உருவாகலாம். குடும்ப பிரச்சனைகளுக்கு தக்கவாறு முடிவு எடுத்தால் வேலை இழப்பையும் தவிர்க்க முடியும், வீண் அலைச்சலையும் தவிர்க்க முடியும், அமைதியை உண்டாக்கி கொள்ளலாம். அப்படிங்கிற போதிலும் கடந்த சில நாட்களாக இருந்து வந்த பணப்பற்றாக்குறை இந்த காலகட்டத்தில் இருக்க வாய்ப்பு கிடையாது. குடும்பத்தின் சூழ்நிலை தெரிந்து பெண்கள் சாமர்த்தியமாக செயல்படவும் ஆரம்பிச்சிடுவாங்க. வாகனத்தில் செல்லும் போது முன் உங்களிடம் உரிய உரிமம் காப்பீட்டு முறை முறையாக செயல்பாட்டில் இருக்கிறதா அப்படிங்கிறத உறுதிப்படுத்தி கொள்ளுங்க. அப்படி இல்லைன்னா அபராதம் கட்ட நேரிடலாம். அரசாங்கம் சம்பந்தமான வரி வகைகள் சரியான காலத்து காலகட்டத்திற்குள்ள கட்டிவிட்டீர்களா அப்படிங்கிறதையும் சரி பார்த்து கொள்ளுங்க. எதிர்ப்புகளை நீங்கள் கொஞ்சம் சமாளித்து வெற்றி கொள்வீங்க. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கலாம். உங்களுடைய இளைய சகோதரர்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பெருமளவில் உங்களுக்கு உதவிகரமாகவே இருப்பாங்க அப்படின்னு கூட சொல்லலாம்.